Thaiveedu, July 2024. பண்டாரநாயக்க முதல் ஜே.வி.பி. வரை பௌத்தமும் சிங்கள தேசியவாதமும். எழுதியவர் எஸ்.கே. விக்னேஸ்வரன். வாசிப்பவர் அரசி விக்னேஸ்வரன். இந்த நூல் பற்றி எனது பார்வையிலான ஒரு சிறிய அறிமுகத்தை இங்கு கனடாவில் நடக்கவிருக்கும் அதன் வெளியீட்டு விழாவில் செய்யுமாறு சமூகம் இயல் பதிப்பகத்தினை நடத்தி வரும் நண்பர் பௌசர் என்னிடம் கேட்டிருந்தார். கொழும்பிலிருந்து சரணிகர் பத்திரிகையை நாங்கள் நடத்தி வந்த அதே காலத்தில் தான் அவர் தனது மூன்றாவது மனிதன் இதழையும் நடத்தி வந்தார். பெரிதும் கலை இலக்கியம் சார்ந்து இலங்கையில் வெளிவந்த மிகவும் கவனிப்புக்குரிய இதழ்களில் முக்கியமான இதழ் அது. அதேவேளை சரணிகர் பத்திரிகையில் அவரும் தொடர்ச்சியாக அன்றைய அரசியல் நிலைமைகள் சார்ந்த கட்டுரைகளை எழுதத் தொடங்கியிருந்தார். அதன் மூலமாக அவருடன் ஏற்பட்ட தொடர்பு வளர்ந்து மிக நெருக்கமான குடும்ப அளவிலான நட்பாக மாறிவிட காரணமாக இருந்தது. அவரது மூன்றாவது மனிதன் இதழில் நானும் தொடர்ந்து பல்வேறு விடயங்களை எழுதி வந்தேன். அவர் அந்த இதழை வெளியிடுவதுடன் மட்டுமல்லாது ஒரு பதிப்பகத்தையும் தொடங்கி முக்கியமான கவனத்துக்குரிய பல நூல்களை வெளியிடத் தொடங்கியிருந்தார். அந்த நூல்களுள் ஒன்றாக நான் சரணிகரில் தொடராக எழுதி வந்த குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் இடையே என்ற மொழிபெயர்ப்பு தொடர் முடிந்ததும் அந்நூலை அவர் தனது மூன்றாவது மனிதன் பதிப்பகத்தின் ஊடாக வெளியிட்டு வைத்தார். ஈழத்து தமிழ் வெளியீட்டுத் துறையில் இளம்பிறை ரஹ்மான் அவர்களது பதிப்பு நேர்த்திக்கு பின்பான தமிழ் நூல் பதிப்புகளில் அதே வகையில் அழகும் நேர்த்தியும் கொண்ட பதிப்புகளாக வந்த நூல்களுடன் ஒப்பீடு செய்வதாயின் நான் அறிந்தவரை அவரது மூன்றாவது மனிதன் பதிப்பகம் வெளியிட்ட நூல்களைத்தான் சொல்ல முடியும். தற்போது அவர் வதியும் லண்டனில் இருந்து நடத்தி வரும் சமூகமியல் பதிப்பகத்தினோடு பதிப்பித்து வரும் நூல்கள் அனைத்தும் அவருக்கே உரிய அதே மூன்றாவது மனிதன் பதிப்பிலிருந்த அழகும் நேர்த்தியும் வாய்ந்த விதத்தில் வெளியிடப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் இப்போது என் கைக்கு கிடைத்திருக்கும் பண்டாரநாயக்க முதல் ஜே.வி.பி. வரை என்ற நூலும் பௌசரின் அதே அழகிய முத்திரையுடன் வெளிவந்திருப்பதை நீங்கள் காணலாம். இந்த நூலின் ஆசிரியர் கானா சண்முகலிங்கம் அவர்கள் அவ்வப்போது அலை சஞ்சிகையில் எழுதும் கட்டுரைகள் மூலம் என்னை கவர்ந்த ஒரு முக்கியமான எழுத்தாளராக அவரை நேரில் சந்திக்காத காலத்திலிருந்தே எனக்கு அறிமுகமாகியிருந்தார். அவர் எழுதும் கட்டுரைகளின் ஒவ்வொரு வார்த்தைகளும் மிகவும் கவனமாகவும் செட்டாகவும் எழுதப்பட்டிருக்கும். தேவைக்கு அதிகமாக ஒரு சொல் இருக்காது. அவரது வரிகள் ஒவ்வொன்றையும் நான் அப்போதிருந்தே விரும்பி படித்திருக்கிறேன். அவர் எழுத்தில் குறுகத்தரித்த குரல் போல தேவைக்கதிகமான ஒரு சொல்லை கூட காண முடியாது. பெரும்பாலும் தமிழுக்கு வராத ஆனால் தமிழுக்கு அவசியமானதென அவர் கருதும் கட்டுரைகளையும் நூல்களையும் தேவை கருதி எங்கெங்கோ இருந்தெல்லாம் தேடி வந்து தமிழில் மொழிபெயர்த்து ஈழத்து தமிழ் நூல் பரப்பினுள் கொண்டு சேர்க்கும் பணியை அவர் தனக்கென வரித்து கொண்ட பணியாக இன்று வரை தொடர்ந்து செய்து வருகிறார்.
ஆறுமுக நாவலர் மறைந்த போது அவரது தமிழ் பணியை பாராட்டி சீவை தாமோதரம் பிள்ளை அவர்கள் எழுதிய நெல்லை நகர் ஆறுமுக நாவலர் பிறந்திரரேர் சொல்லு தமிழங்கே சுருதியெங்கே எல்லவரும் ஏத்து புராண ஆகமங்கள் எங்கே பிரசங்கம் எங்கே ஆத்தன் அறிவு எங்கே என்று கவியெழுதி வியந்தது போல தமிழில் சுயமாக இல்லாத அம்மொழிக்கு வலுவூட்டக்கூடிய நவீன காலத்துக்குரிய அல்லது தேவைப்படுகின்ற ஆய்வுகள், சிந்தனைகள், வரலாறுகள் போன்ற பல விடயங்களை காலப்பொருத்தம் கருதி தன் பிரதான பணியாக கொண்டு தமிழில் மொழிபெயர்ப்பாக்கவும் தழுவலாகவும் தொடர்ச்சியாக எழுதியும் நூல்களாக பதிப்பித்தும் வரும் பெரும் பணியை ஆற்றி வருபவர் சண்முகலிங்கம் அவர்கள். இந்த நூல் பற்றியும் நூலாசிரியர் பற்றியும் தனது மிகச் சிறப்பான அறிமுக உரையில் அல்லது அணிந்துரையில் மு. நித்யானந்தன் அவர்கள் அவரை அறிவின் கைவிளக்கு என்று குறிப்பிட்டிருப்பார். மிக பொருத்தமான படிமம். எனது பாடசாலை காலம் ஊருக்கே மின்சாரம் வராத காலம். கும்மிருட்டுக்குள் கைவிளக்கின் உதவியுடன் படிக்கிற அல்லது தேவைப்படும் பொருட்களை தேடி எடுக்கிற அனுபவத்தோடு படித்து வளர்ந்தவன் நான் என்ற முறையில் சண்முகலிங்கம் அவர்களது சமகால தேவை அறிந்து அதற்கேற்ற நூல்களையும் கட்டுரைகளையும் தேடி எடுத்து எம்முன் வைத்துள்ள அரிய செயற்பாட்டுக்கு மிக பொருத்தமான படிமம் இதுவாகத்தான் இருக்க முடியும் என்று கருதுகிறேன். தமிழ் மொழி மூலம் உயர்தர வகுப்பு வரை படித்த எனது பரம்பரையினருக்கு இத்தகைய ஆங்கிலத்தில் வெளிவந்த பல அரிய நூல்கள் இருக்கின்றன என்பதை அறிமுகப்படுத்தியவையும் தமிழிலேயே அவற்றை வாசிக்கும் வாய்ப்பை அளித்தவையும் பெரிதும் அவரது மொழிபெயர்ப்பு நூல்கள்தான் என்பது ஒன்றும் மிகச் சாதாரண பணியல்ல. அது விளக்கேந்திய சீமாட்டியின் பணியையொத்த ஒரு பணி. இது தவிர மதிப்புக்குரிய சண்முகலிங்கம் அவர்கள் பல கவனத்துக்குரிய முக்கியமான ஆய்வு நூல்கள் தொடர்பாக விதை குழுமத்துடன் அனுசரணையுடன் தொடர்ச்சியாக செய்து வந்த ஜூம் வழி உரையாடல்களும் மிகவும் முக்கியமானவை. அந்த வகையில் எனது அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய இவர்கள் இருவரும் சம்பந்தப்பட்ட இந்த நூல் பற்றிய சிறிய அறிமுக குறிப்பாக ஒரு சில வார்த்தைகள் எழுத கிடைத்த சந்தர்ப்பத்தை நான் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டேன். இந்த நூல் நமது சமகாலத்தில் வாழ்ந்த வாழ்கின்ற சிந்தனையாளர்களான ரெஜி ஸ்ரீவர்தன, பேராசிரியர் நிர்மல் ரஞ்சித் தேவஸ்ரீ, பேராசிரியர் ஜி.பி. கீரவல்ல, கலாநிதி சரத் அமுனுகம, பேராசிரியர் HL Seneviratne ஆகியோரது எழுத்துக்களில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட 5 கட்டுரைகளின் தொகுப்பாகும். இத்தொகுப்பினை கொண்டு வருவதற்கான அவசியம் பற்றி ஆசிரியர் குறிப்பிடும் காரணம் மிக முக்கிய கவனத்துக்குரியது. இக்கட்டுரைகள் ஆங்கிலத்தில் வெளிவந்ததால் பெருமளவிலான தமிழ் மொழி வாசகர்களை இவற்றின் கருத்துக்களும் உள்ளடக்கங்களும் சென்று சேர வாய்ப்பில்லை. இவற்றினை தமிழ் மொழி வாசகர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற பேராவல் தான் இந்த பணியை செய்ய என்னை தூண்டியது.
உண்மையில் இலங்கையில் தாய்மொழி கல்வி அறிமுகப்படுத்தப்பட்ட வேளையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆங்கில மொழி கற்பித்தல் மீதான கவனம் எமது பாடசாலைகளில் பெருமளவில் வீழ்ச்சியடைந்தது. நாட்டு மக்களுக்கான அரச மொழி கொள்கை கொண்டு வரப்பட்ட போது மாற்று மொழி பேசும் சாதாரண மக்கள் தங்களுக்கிடையேயான புரிதல்களுக்கான கருத்து பரிமாறல்களை செய்வதற்கான வாய்ப்பை வழங்குவதன் அவசியத்தை பற்றி அரச தரப்பு எந்த கவனமும் எடுத்திருக்கவில்லை. இதன் விளைவாகவே இம்மக்கள் ஒரு தீவுக்குள் வாழும் ஒன்றுக்கொன்று தொடர்பற்ற இரண்டு தீவு மக்கள் போல வாழத் தள்ளப்பட்டனர். இந்த நடைமுறையால் பெரிதும் பாதிக்கப்பட்டவர்கள் நாட்டின் அடிமட்டத்தவரான சாதாரண மக்களே. இம்மாற்றத்தின் பின்னான காலம் இனங்களுக்கிடையிலான முறுகல்களை ஏற்படுத்தவும் பெரும் இனக்கலவரங்களை ஏற்படுத்தவும் அதன் மூலமாக ஆளும் வர்க்கங்கள் நாட்டை தமது நலனுக்கேற்ற வகையில் சீரழிக்கவும் வாய்ப்பாக அமைந்தது என்பது எமது இன்றைய வரலாறு. அடுத்ததாக இந்த தொகுப்பிலுள்ள நூல்களின் தமிழாக்கம் பற்றி ஆசிரியர் சண்முகலிங்கம் அவர்கள் குறிப்பிடுகையில், இவை உண்மையில் நேரடி மொழிபெயர்ப்புகள் அல்ல, மாறாக மூலத்துக்கு விசுவாசமாக இருந்து மீள எடுத்துச் சொல்லுதல் என்ற முறையிலேயே இவை செய்யப்பட்டுள்ளன என்று குறிப்பிடுகிறார். அதாவது மீள எடுத்துச் சொல்லுதல் என்பது மொழிபெயர்ப்பு பணியிலிருந்து வேறுபட்டது. இதில் சுருக்கித் தருதல், தழுவி எழுதுதல், சிக்கலான கருத்துக்களை எளிமைப்படுத்தி கூறுதல், விளக்கி உரைத்தல், இடையிடையே எனது கருத்துக்களையும் கூறுதல் என இதன் உள்ளடக்கத்தை நான் கையாண்டுள்ளேன் என்று அதை அவர் விரிவாக குறிப்பிடுகிறார். இதிலுள்ள முக்கியமான விடயம் அவர் சொல்லும் மூல நூலுக்கு விசுவாசமாக இருத்தல் என்பது. உண்மையில் நானும் சிறியளவில் அவ்வப்போது சில மொழிபெயர்ப்புகளை செய்திருக்கிறேன் என்ற வகையில் இப்படி செய்வது நேரடி மொழிபெயர்ப்பை விட கடினமானதும் மேலதிக உழைப்பை கோருவதுமாகும் என்பது மட்டுமல்ல, அதற்கு அதிகபட்சமான மூல மொழி புலமையும் மொழியாற்றலும் அசாத்திய பொறுமையும் அவசியம் என்று நம்புகிறேன். உண்மையில் இவை மூன்றையும் தன்னகத்தே கொண்டவர் அவர் என்ற காரணத்தினாலேயே மிக அமைதியாக இருந்து செயற்படும் ஒரு முக்கியமான ஆளுமையாக அவர் விளங்கி வருகின்றார். அந்த வகையில் நாட்டின் அரசியல் போக்கில் பெரும் திருப்பத்தை ஏற்படுத்திய பண்டாரநாயக்கவின் அரசியற் பிரவேசத்தில் தொடங்கி ரோகண விஜயவீரவின் மறைவு வரையான 60 ஆண்டுகால வரலாற்றின் மிக முக்கியமான வரலாற்று நிகழ்வுகளையும் அவற்றோடொட்டிய சிந்தனை போக்குகள், செயற்பாடுகள், அவற்றின் தாக்கங்கள் என்பவற்றையும் எடுத்துச் சொல்வதாக இந்நூல் அமைகிறது என்று சொல்லலாம். நூலின் முதலாவது கட்டுரையாக அமைந்திருப்பது மறைந்த மதிப்புக்குரிய பேரறிஞரும் கலை இலக்கியவாதியும் சமூக செயற்பாட்டாளரும் இலங்கை மனித உரிமைகளுக்கான நிறுவப்பட்ட முதலாவது அமைப்பான இலங்கை மனித உரிமைகளுக்கான இயக்கம் Civil Rights Movement of Sri Lanka என்ற அமைப்பின் ஸ்தாபகருமான ரெஜி ஸ்ரீவர்தன அவர்களது கட்டுரை.
ரெஜி ஸ்ரீவர்தன அவர்கள் புனைவுகள், சுயசரிதை குறிப்புகள், திரைக்கதைகள் என்று கலை இலக்கியம் சார்ந்த கட்டுரைகளை மட்டுமல்லாது பல அரசியல் வரலாறு சார்ந்த விமர்சன கட்டுரைகளையும் எழுதியுள்ளார். அவரது எழுத்துக்களது தேர்ந்தெடுக்கப்பட்ட படைப்புகள் எனது அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய நண்பரும் ஆசானுமான AJ Kanagaratne அவர்களால் இரண்டு பெரும் தொகுதிகளாக தொகுக்கப்பட்டு வெளிவந்துள்ளன. இவ்விடத்தில் ஒரு தகவலுக்காக ரெஜி ஸ்ரீவர்தன அவர்களது சுயசரிதை குறிப்புகளாக சொல்லப்படும் லிவிங் அண்டர் கிரவுண்ட் என்ற நூல் தமிழில் என்னால் மொழிபெயர்க்கப்பட்டு சரணிகர் இதழில் தலைமறைவு வாழ்க்கை என்ற தலைப்புடன் தொடராக வெளிவந்தது. இந்த முதலாவது கட்டுரை ஜேம்ஸ் மனர் என்பவர் எழுதிய இலங்கையின் முன்னாள் பிரதமரான SWRD Bandaranaike அவர்களது வாழ்க்கை வரலாறு என்ற நூல் பற்றி ரெஜி ஸ்ரீவர்தன அவர்கள் ஆங்கில சஞ்சிகையான தாச்ட் பாஷியோவில் எழுதிய நீண்ட விமர்சன கட்டுரையின் தழுவல் மொழிபெயர்ப்பாக அமைகிறது. பண்டாரநாயக்காவின் தனிமை நிறைந்த இளமை காலம், அதன் காரணமாக அவரில் உருவான பலவீனமான ஆளுமை, அவரிடமிருந்த மிகுந்த தற்புகழ்ச்சி நாட்டம் என்பவற்றை ஜேம்ஸ் மன்னரது வரலாற்றில் இருந்து எடுத்து விரிவாக விளக்கும் இந்த கட்டுரையின் ஆசிரியர் ரெஜி ஸ்ரீவர்தன பண்டாரநாயக்க பற்றிய பல கவனத்துக்குரிய தனது அவதானங்களையும் கூட விரிவாக தருகிறார். நூலாசிரியர் ஜேம்ஸ் மேனர் சொன்ன தகவல்களுடன் சேர்த்து தனது அவதானங்களையும் இணைத்து அவர் குறிப்பிடும் இக்கட்டுரையில் உள்ள பல தகவல்கள் மிக முக்கியமானவை. உதாரணமாக ஒன்றை சொல்வதானால், காலிமுகத்திடலில் நடந்த தமிழ் சத்தியாகிரகிகள் மீதான தாக்குதலை நடத்தியவர்கள் போலீசார் வந்ததும் விட்டுவிட்டு ஓடியதும், பின்னர் போலீசாரை அதில் தலையிடாமல் இருக்கும்படி பண்டாரநாயக்க சொன்னதை அடுத்து இன்னும் அதிகமாக சத்தியாகிரகிகள் தாக்கப்பட்டதும் போன்ற தனக்கு கிடைத்த பல தகவல்களோடு பண்டாரநாயக்கவின் உறுதியற்ற போலித்தனமான பெருமித நடத்தைகள் பற்றியும் உதாரணங்களுடன் விளக்குகிறார் ரெஜி. பண்டாரநாயக்கவிடம் இருந்த உறுதியற்ற தன்மையும் சரியான கொள்கைகளை அவர் அறிந்திருந்தாலும் நெருக்கடிகளின் போது அவற்றை விட்டு கொடுக்கும் அவரது பலவீனமான ஆளுமையின் தன்மையும் அவருக்கு இறுதியில் ஆபத்தாக முடிந்தது என்று அவர் இக்கட்டுரையில் பதிவு செய்கிறார். பண்டாரநாயக்க இனவாதம், சீர்திருத்தம் என்ற ஒன்றுக்கொன்று முரணான இரண்டு விடயங்களையும் நிறுவனமயப்படுத்தினார் என்று மேனர் சொல்வதை ரெஜி தனது கட்டுரையில் ஆமோதிக்கிறார். இறுதியாக தனது கட்டுரையை இப்படி முடிக்கிறார் ரெஜி. பிராந்தியங்களுக்கு அதிகாரத்தை பகிர்தல் பண்டாரநாயக்கவிடம் நீண்ட நாள் கனவாக இருந்த திட்டம். இதன் மூலம் உள்ளூர் மட்டத்தில் ஜனநாயகத்தை வளர்த்து முன் செல்ல அவர் விரும்பினார். ஆனால் நடந்தது என்ன? இனக்குழும மோதல் அதை சிதறடித்தது. அவர் இலங்கை சமூகத்தை இரண்டாக பிளவுபடுத்திய மோதல்களை கட்டுப்படுத்தாததன் விளைவாக கட்டுக்கடங்காத இராணுவமயமாக்கல், அரசாங்கத்தின் சர்வாதிகார போக்கு என்பன எல்லை மீறிச் சென்றன. அவருக்கு பின்வந்த ஆட்சியாளர்கள் இவை இரண்டையும் முழு நிறைவான வடிவில் செயற்படுத்தினர். பண்டாரநாயக்க இப்படி நிகழும் என நினைத்திருக்க மாட்டார். ஆனால் அது நிகழ்வதற்குரிய வழியை அவர் வகுத்துவிட்டு சென்றார் என்று முடிகிறது இந்த கட்டுரை.
நூலில் உள்ள இரண்டாவது கட்டுரை போருக்கு பின்னரான சிங்கள பௌத்தர்களின் உணர்வு நிலை என்ற நூல் பற்றியது. பேராசிரியர் நிர்மல் ரஞ்சித் தேவஸ்ரீ அவர்களால் இணையதளத்தில் எழுதப்பட்ட ஒரு கட்டுரையின் விரிவாக்கப்பட்ட வடிவமாக இந்த நூல் அமைந்துள்ளது. சரணிகர் பத்திரிகையை நாங்கள் வெளியிட்டு வந்த ஆரம்ப காலத்தில் எக்ஸ் குரூப் என்ற பெயரில் இயங்கத் தொடங்கியிருந்த இளைஞர்களின் ஒருவராக எனக்கு இவர் அறிமுகமாகினார். அதன் செயலாளராக இவர் இயங்கி வந்தார் என்று நினைக்கிறேன். அப்போது அவர் கொழும்பு பல்கலைக்கழக மாணவராக இருந்தார். பின்னாளில் அந்த அமைப்பு உடைந்து போன போதும் சரணிகர் தொடங்கிய காலத்து முக்கியமான இடதுசாரிய சிந்தனை கொண்ட தமிழ் மக்களது போராட்டம் பற்றிய ஓரளவு தெளிவான புரிதல்களை கொண்ட அது பற்றி எம்மோடு உரையாடல்களில் ஈடுபட்டு வந்த சிங்கள இளைஞர்களில் இருவரும் ஒருவராக இருந்தார். இவர் எழுதியுள்ள வடக்கு கிழக்கு என்ற தமிழர் வாழும் பிரதேசங்களை சிங்கள பௌத்தர்களது மரபுரிமை பிரதேசங்களாக முன்வைக்கும் நோக்குடன் எழுந்த சிங்கள பௌத்த வாதத்தை கேள்விக்குள்ளாக்கும் இந்த நூலில் பேசப்படுபவை மரபுரிமை கருத்தியல், வரலாறு என்பவை பற்றிய முயற்சி போல தென்பட்டாலும் அதில் உள்ளடங்கி இருப்பது முழுக்க முழுக்க அரசியல் சார்ந்தது என்று சுருக்கமாகவும் தெளிவாகவும் விளக்குகின்றன. இது தொடர்பாக நூலாசிரியர் தேவசிறி விளக்குகையில், தம்பதிவவில் உள்ளடங்கிய பௌத்த மரபுரிமை இடங்களின் நியாயாதிக்கம் இந்தியாவுக்கும் நேபாளத்துக்கும் உரியது. அதை தட்டி கேட்கும் எண்ணம் சிங்கள மக்களிடம் கிடையாது. ஆனால் வடக்கு கிழக்கில் இருக்கும் மரபுரிமை இடங்கள் என சிங்கள பௌத்தர்கள் கருதும் இடம் உண்மையில் ஒரு கற்பனை செய்யப்படும் இடமாக உள்ள போதும் அது கற்பனை என்ற எல்லைக்கோட்டையும் கடந்து அரசின் நியாயாதிக்கத்தை உபயோகித்து தாமதமாக்கிக் கொள்ளக்கூடியவை என்று அவர்களால் கருதப்படும் இடமாக மாறியுள்ளது என்று அவர் குறிப்பிடுகிறார். தேவசிறி அவர்களது இந்த நூல் சமகால சிங்கள பௌத்த மேலாதிக்க போக்கை கேள்விக்குள்ளாக்கும் ஒரு முக்கிய நூல். மூன்றாவது கட்டுரை வரலாற்றுத்துறை பேராசிரியர் ஜி.பி. கீரவல்ல அவர்களது மக்கள் விடுதலை முன்னணியின் JVP 1971 நடந்த ஆயுத கிளர்ச்சி பற்றிய சற்று நீண்ட, எனது பார்வையில் மிக முக்கியமான விமர்சன கட்டுரை ஆகும். JVPயின் இந்த கிளர்ச்சி நடப்பதற்கான பின்னணியில் நடந்த இடதுசாரி கட்சிகளின் படித்த மேற்தட்டைச் சேர்ந்த நபர்களை கொண்ட தலைமைத்துவத்தின் போக்கு, அவர்களுக்கும் சாதாரண தொழிலாளர்களுக்கும் இடையிலான உறவின் தன்மை, தொழிலாளர் அணியை அவர்கள் வெறும் தொழிற்சங்க போராட்டங்களுக்காக மட்டும் பயன்படுத்தி வந்தமை, பின்னர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடன் அரசியலில் கூட்டு சேர்ந்தமை மூலம் அதற்கு முற்போக்கு சாயம் பூசியமை, நாட்டில் நிலவி வந்த படித்த வாலிபர்களுக்கான வேலையில்லா திண்டாட்டமும் அதன் காரணமாக அவர்களிடையே எழுந்த விரக்தியும் என்று பல்வேறு பின்னணி காரணங்களின் அடிப்படையில் அவற்றிலிருந்து வெளியேறிய முழுக்க முழுக்க இளைஞர்களை கொண்ட ஒரு அமைப்பாக உருவாகிய JVPயின் 1971 ஏப்ரல் கிளர்ச்சிக்கான சமூக பொருளாதார பின்னணிகளை விளக்குவதுடன் அதற்கான நியாயத்தையும் அதன் போதாமைகளையும் மிக விரிவாக ஆராயும் ஒரு நூல் இது. 70களில் நாட்டில் நிலவிய பிரதான சமூக பொருளாதார அரசியல் மாற்றங்களை பற்றிய போதிய புரிதல்கள் இன்றி நாட்டில் உருவாகி வந்த வர்க்கங்களையும் அவற்றின் அணி சேர்க்கையையும் பற்றிய விரிவான பார்வைகளுமின்றி குறிப்பாக புரட்சிகர சக்தியாக அவர்களுக்கு இருந்திருக்கக்கூடிய தோட்ட தொழிலாளர்களையும் புறமொதுக்கி போராடத் தொடங்கியது JVP. அது மட்டுமின்றி கியூப புரட்சியின் பாதிப்பு காரணமாக மக்களோடு இணைந்து ஒரு மக்கள் போராட்டமாக தமது ஆயுதமேந்திய போராட்டத்தை நடத்துவதற்கு பதிலாக வெறும் அர்ப்பணிப்புள்ள இளைஞர்கள் மட்டுமே போராடி ஒரு புரட்சியை நடத்திவிட முடியும் என்ற நம்பிக்கையுடன் அது போராட்டத்தில் குதித்தது. இதன் காரணமாகவே அந்த போராட்டத்தில் அது பேரிழப்புகளுடன் தோல்வியை தழுவியதை விரிவாக விளக்குகிறது இந்த நூல். அது மட்டுமன்றி அதன் தோல்விக்கான காரணம் அவர்களது அமைப்பின் அடிப்படை கோட்பாடுகளிலேயே இருந்தது என்பதை தெளிவாக விளக்குகிறார் நூலாசிரியர் பேராசிரியர் கீரவல்ல அவர்கள். நூலின் இறுதியில் அவர்களது தோல்விகளுக்கு காரணமான விடயங்களை அவர் சுருக்கமாக பதிவு செய்கிறார். அவற்றில் மூன்றாவதும் இறுதியானதுமான பகுதியை எனது இக்குறிப்புடன் இங்கு குறிப்பிடுவது பொருத்தமானது என்று கருதுகிறேன். அவர் எழுதுகிறார், மக்கள் விடுதலை முன்னணியின் 1971ஆம் ஆண்டு கிளர்ச்சி முதலாளித்துவ எதிர்ப்பு, ஏகாதிபத்திய எதிர்ப்பு கிளர்ச்சி என்பதில் ஐயமில்லை. அம்முன்னணியினர் சோசலிச சமுதாயத்தை உருவாக்குவதில் அர்ப்பணிப்புடையவர்களாய் இருந்தனர் எனினும் தாம் அமைக்கப் போகும் சோசலிசம் பற்றி அவர்களிடம் தெளிவான திட்டம் எதுவும் இருக்கவில்லை. சோசலிச சமுதாயத்தை நிர்மாணிக்கும் தெய்வீக உரிமை தமக்கு இருப்பதாக மக்கள் விடுதலை முன்னணி நம்பியது. ஆயினும் குட்டி முதலாளித்துவ கிளர்ச்சிவாதிகளான இவ்வியக்கத்தினரிடமிருந்த தியாகமும் ஆற்றல்களும் தொழிலாளி வர்க்கத்தின் தலைமையும் நெறிப்படுத்தலும் இல்லாமையால் வீணாக விரயம் செய்யப்பட்டன. உண்மையில் JVPயின் 1971 எழுச்சி பற்றிய இந்த கட்டுரை இன்னொரு வகையில் தமிழ் மக்களை பொறுத்த அளவில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கட்டுரை. அன்று அந்த சிங்கள இளைஞர்கள் நாடு முழுவதிலும் பொலிஸ் நிலையங்கள் மீது நடத்திய திடீர் தாக்குதலால் இலங்கை அரசு இயந்திரத்தை ஒரு சில நாட்களுக்கு ஆட்டங்காண வைத்தனர் என்பது ஒன்றும் சாமானிய விடயமல்ல. ஆனால் அது வடக்கு கிழக்கில் வெறும் சேகுவாரா கலவரம் என்ற ஒரு கலவரமாகவே அப்போது பதின்ம வயதிலிருந்த என் போன்ற இளைஞர்களால் புரிந்து கொள்ளப்பட்டது. JVPயில் இணைந்து போராடிய அந்த இளைஞர்களுக்கு கிடைத்த ஆரம்ப வெற்றியை தக்க வைக்க தேவையான தயார் நிலைக்கு நகர்வதற்கான எந்த திட்டமும் அவர்களிடம் இல்லாதிருந்ததும், அடுத்ததாக என்ன செய்வது என்பதை பற்றிய புரிதல் எதுவும் இல்லாதிருந்தமையும் ஒரு சில நாட்களுக்குள் அவர்களது போராட்டம் வெறும் தீவிரவாத இளைஞர் கிளர்ச்சியாக முத்திரை குத்தப்பட்டு முற்றாக அடக்கப்பட்டதுடன் பெருந்தொகையான போராளிகள் கொல்லப்பட்டும் இன்னும் பலர் சிறையில் அடைக்கப்பட்டுமாக நடந்து முடிந்தது.
ஆனால் துயரம் என்னவென்றால் தமிழ் இளைஞர்களால் கிட்டத்தட்ட ஒரு தசாப்த காலத்துக்கு பின்னால் தொடங்கப்பட்ட ஆயுத போராட்ட வடிவிலான விடுதலை போராட்டம் என்ற பேரெழுச்சியுடன் நம் காலத்தில் வடக்கு கிழக்கில் இளைஞர்கள் ஆயுதத்தை தூக்கிய போது, ஆயுதத்தை தூக்கினால், அதுவும் இளைஞர்கள் ஆயுதம் தூக்கினால் மட்டுமே போதும் என்ற நினைப்புடன் அதே விதத்திலான தாக்குதல் வடிவில் அமைந்த அவர்கள் அதுவே கெரில்லா யுத்தம் என்று நம்பினர். போராட்டத்தில் இறங்கிய போது அவர்களில் யாருக்குமே ஜேவிபியின் ஆயுதமேந்திய போராட்டம் ஏன் தோற்றுப்போனது என்ற கேள்வியை கேட்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியிருக்கவில்லை. 1980இல் வெளியான இந்த நூல் 1983 கலவரம் முடிந்த கையோடு பெருந்தொகையான தமிழ் இளைஞர்களுக்கு இந்திய அரசு ஆயுத பயிற்சியை வழங்கிய போதோ அதற்கு பின்னரோ தமிழில் வருவது நல்லது என்பது பற்றி யாருமே சிந்தித்து பார்க்கவும் இல்லை. அப்போது இப்படியான விடயங்களை தேடி வாசித்த என் போன்ற சில இளைஞர்களுக்கு கூட இப்படியொரு கட்டுரை வெளிவந்தது தெரிந்திருக்கவில்லை. இப்போது கிட்டத்தட்ட 3 தசாப்த காலத்துக்கு பிறகு இந்த கட்டுரையின் மொழிபெயர்ப்பை பார்க்கும்போது இந்த கட்டுரை அந்த காலத்திலேயே தமிழில் வெளிவந்திருக்குமானால் அன்று தோன்றிய பல விடுதலை இயக்கங்களுக்கு போராட்டத்துக்கு வெறும் ஆயுதங்கள் மட்டும் போதாது என்ற புரிதல் ஏற்படுவதற்கு சிறிதளவாவது பயன்பட்டிருக்கும் என்று எனது சொந்த அனுபவத்திலிருந்து நான் நம்புகிறேன். அதேவேளை இரண்டாவது தடவையாக அதே ஜேவிபியினர் மீண்டும் 80களின் பிற்பகுதியில் களத்தில் இறங்கி மாபெரும் பேரழிவுக்குள்ளான அவர்களது போராட்டத்தின் போதும் கூட அவர்களும் தம்மீதான இந்த விமர்சனத்தை கணக்கில் எடுத்திருக்கவில்லை என்பதும் கூட கவனத்துக்குரிய ஒன்றாகும். அப்போது அவர்கள் ஒரு வகை இன ஒதுக்கல் கோட்பாட்டை தம்மகத்தே கொண்டிருந்ததால் அவர்களிடமும் அரசுக்கு எதிரான போராட்டத்தை வடக்கு கிழக்கின் போராட்டத்துடன் கோட்பாட்டளவில் அல்லது கொள்கையளவில் இணைந்த ஒரு ஐக்கியப்பட்ட போராட்டமாக நடத்துவதன் அவசியம் பற்றிய சிந்தனை சிறிதளவேனும் இருந்திருக்கவில்லை என்பதும் கவனத்துக்குரிய ஒன்றாகும். நான்காவது கட்டுரை கலாநிதி சரத் அமுனுகம அவர்களுடைய மாற்றத்துக்கான கனவுகள் ட்ரீம்ஸ் ஆஃப் சேஞ்ச் என்ற நூலின் 7வது அத்தியாயமாகும். சரத் அமுனுகம ஒரு மூத்த அரசியல்வாதியாகவும் இலங்கை நிர்வாக சேவையில் பணியாற்றிய அமைச்சுக்களின் செயலாளராக இருந்த ஒரு சிவில் சேவை அதிகாரியும் ஆவார். இந்நூலில் சேர்க்கப்பட்டுள்ள இந்த அத்தியாயத்தின் தலைப்பு அரசாளும் தொழில், மத ஒழுக்கமும் மண் பற்றும் என்பதாகும். இலங்கை அரசியலில் பௌத்த மத பீடங்கள் பங்கேற்கும் நிலைக்கு எவ்வாறு வந்தன, அதற்கான அவர்களது கருத்தியற் தளம் எங்கிருந்து உருவானது, அதன் விளைவுகளாக நாட்டில் உருவான அரசியல் போக்குகள் என்ன என்பவை பற்றி விவரிப்பதாக இக்கட்டுரை அமைந்துள்ளது. நூலாசிரியர் அமுனுகம அவர்கள் தனது இந்த கட்டுரை எத்தகைய விடயங்களை பேசுகிறது என்பதை சுருக்கமாக இப்படி கூறுகிறார். இந்திய இலங்கை ஒப்பந்தம் தொடர்பாக தீவிரவாத பௌத்த துறவிகள், குறிப்பாக மௌபிம சுரக்கிரீம வியாபாரய, அதாவது தாய்நாட்டை காப்பாற்றுவதற்கான செயலணி என்ற இயக்கத்தினர் என்ன கருத்தினை உடையவர்களாக இருந்தார்கள்? உடன்படிக்கையின் இனக்குழு அரசியற் பிரச்சினைகள் தொடர்பாக அவர்களது நிலைப்பாடு யாது என்பதை நான் இக்கட்டுரையில் ஆராய உள்ளேன். இக்கட்டுரை பௌத்த துறவிகளின் நோக்கு நிலையை எவ்வாறு மாற்றியது, தேசிய இனப்பிரச்சினை தொடர்பாக பௌத்த அமைப்பின் நிலைப்பாடு யாது, அரசியல் சங்க அமைப்பு தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வதால், குறிப்பாக துறவிகள் ஆயுதமேந்திய போராட்டத்தில் தம்மை பிணைத்துக் கொள்வதால் ஏற்படக்கூடிய பின்விளைவுகள் யாவை, இவ்வாறு ஆயுதப் போராட்டத்தில் ஈடுபட்ட போது முதன்மைப்படுத்தப்பட்ட பௌத்த கருத்தியற் கூறுகளும் பௌத்த சமய குறியீடுகளும் எவை என்பன இக்கட்டுரையில் ஆராயப்படவுள்ளன என்று தெரிவித்திருக்கின்றார். அந்த வகையில் அவர் தனது கட்டுரையின் முதலாவது பகுதியில் தாய்நாட்டை காக்கும் இயக்கத்தின் அரசியற் கொள்கைகள், புனித தலங்களான பௌத்தர்களின் முதுசம்கள், இவை பற்றிய அரசியல் கட்சிகளின் நிலைப்பாடு, இந்தியா பற்றிய மனப்பிம்பம், அரசியல் செயற்பாட்டாளர்களாக துறவிகள் என்ற தலைப்புகளிலும், இரண்டாவது பகுதியில் கத்தோலிக்க இயக்கத்துக்கு எதிர்ப்பு, அரசியல் அதிகாரத்தை பலாத்கார வழியில் பெறல், பிக்குகளின் ஒழுங்கமைப்பு என்ற தலைப்புகளிலும் தனது கருத்துக்களை விமர்சன ரீதியாக விளக்குகிறார். மிக கவனத்துக்குரிய, தமிழில் ஏற்கனவே வாசித்திருக்க கிடைத்திராத இன்னொரு முக்கியமான கட்டுரை இது. அடுத்ததும் நூலின் இறுதியானதுமான கட்டுரை அமெரிக்க வெர்ஜீனியா பல்கலைக்கழக பேராசிரியராக இருந்து ஓய்வு பெற்ற மானுடவியல் துறை பேராசிரியர் HL Seneviratne அவர்களது கட்டுரையாகும். இதுவும் பௌத்த மதத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான கட்டுரையே. பௌத்தமும் இலங்கையின் சமூக இலக்கிய மாற்றமும் என்ற உபதலைப்புடன் வெளிவந்த அவரது ரிலிஜன் இன் கான்டெக்ஸ்ட் என்ற நூலிலிருந்து எடுக்கப்பட்ட மிக முக்கியமான கட்டுரை இது. இக்கட்டுரை பௌத்த மதம் எவ்வாறு பாரம்பரிய பௌத்த நெறிமுறையிலிருந்து, அதாவது மக்களுக்கு ஆன்மீக வழிகாட்டலில் ஈடுபடுவதை மட்டுமே குறிக்கோளாக கொண்ட நெறிமுறையிலிருந்து மாறி சமூக சேவை என்ற கடப்பாடும் அவர்களுக்கு உண்டு என்ற புதிய விளக்கங்களை முன்வைக்கும் ஒன்றாக எழுந்தது என்பதையும், அது எவ்வாறு அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதையும் ஆட்சி அதிகாரத்தில் தலையீடு செய்தலையும் அவர்களது கடப்பாடுகளில் ஒன்றாக வரித்து கொண்டது என்பதையும் விளக்குவதாக அமைகிறது. மரபு சமூகத்தில் பௌத்தத்தின் வகிபாகம் புத்த பிக்குகளும் சமூக சேவையும், அதன் வழியாக வித்யோதய வித்யாலங்கார பிரிவேனாக்கள் பௌத்த மற்றும் மறுமலர்ச்சி மையங்களாக அமைந்திருந்தமையும், குறிப்பாக அனகாரிக தர்மபாலவின் தேசிய மறுமலர்ச்சி திட்டத்துக்கு பங்களிப்பவையாக அவை ஆகியதும் பற்றி விரிவாக விளக்குகிறது இந்த கட்டுரை.
வித்யோதய பிரிவென கிராமிய அபிவிருத்தி என்ற வழிமுறையில் இயங்கிய அதேவேளை வித்யாலங்கார தர்மபாலவின் பண்பாட்டு மறுமலர்ச்சி என்ற வழிமுறையில் அதிக கவனம் செலுத்தியது. தமிழர்களும் ஏனைய சிறுபான்மை இனங்களும் சம உரிமையோடு வாழ்வதை மறுக்கும் முறையிலான செயற்பாடுகளை வித்யாலங்கார பிரிவின பிக்குகள் முன்னெடுத்தனர். தர்மபாலவின் நாடு தேசிய மதம் என்ற கோட்பாடுகளை முன்னெடுத்த வித்யாலங்கார பிக்குகளின் கருத்தியல்களில் இருந்தே தமிழர்களுக்கும் ஏனைய சிறுபான்மையின மக்களுக்கும் குடியுரிமையை மறுக்கும் கோட்பாடு வளர்த்தெடுக்கப்பட்டதென்பதை கட்டுரை தெளிவாக முன்வைக்கிறது. 1956இல் இவை இரண்டும் பல்கலைக்கழகங்களாக மாற்றப்பட்டதும் சமூகத்தில் பெரும் மாற்றங்களுக்கு வித்திட்டன என்கிறார் கட்டுரையாளர். இதிலிருந்தே பிக்குகள் சம்பளம் பெறும் உத்தியோகங்களை தேடிக்கொண்டதும் சாதாரண குடிமக்களில் தங்கியிருக்கும் நிலையிலிருந்து விடுபட்டதும் அவர்களது சமூக நெறி ஒழுக்கங்களிலிருந்து விலகி உலகியல் வாழ்விலும் அரசியலிலும் ஈடுபடத் தொடங்கியதும் நடந்தன என்று குறிப்பிடும் கட்டுரையாளர், இவ்வாறான போக்குகள் வெறுமனே மத பீடங்களின் உள்ளக பிரச்சினை என்ற எல்லையை தாண்டி தர்மபாலவின் கருத்துக்களின் நீட்சியாக இலங்கை சிங்கள பௌத்தர்களின் நாடு, அதில் சிறுபான்மையினருக்கு
சமத்துவமான உரிமைகளுக்கு இடமில்லை என்ற சிங்கள பௌத்த இனவாத மேலாண்மையை அரசு அதிகாரத்தை பயன்படுத்தி நிலைநிறுத்தும் அரசியல் இயக்கமாக அது வளர்ந்திருப்பதன் ஆபத்தை தெளிவாக முன்வைக்கிறார். இதன் காரணமாக இந்த அரசியல் இலங்கை ஒரு பல்லின பன்மொழி பல்கலாச்சார தன்மையுடைய நாடு என்பதை நிராகரிக்கிறது என்று உறுதியாக நிறுவுகிறார். மொத்தத்தில் மிக முக்கியமான காலப்பொருத்தம் மிக்க அரசியல் சமூக செயற்பாடு மற்றும் வரலாறு சம்பந்தப்பட்டவர்கள் அனைவரும் வாசிக்க வேண்டிய நூல் இது. மேலதிக தேவைக்காக மூல நூல்களையும் ஆங்கில மொழியில் தேடி வாசிக்கலாம். இவ்வாறான முக்கிய விடயங்களை தமிழ்ச் சூழலில் அறிமுகம் செய்து வைக்கும் விதத்தில் தொடர்ச்சியாக இயங்கி வரும் மதிப்புக்குரிய சண்முகலிங்கம் அவர்களது பணி மிக கவனத்துக்குரிய முக்கிய பணியாகும். அவருக்கும் இந்த நூலை வெளியிட்டுள்ள சமூகம் இயல் பதிப்பகத்திற்கும் அதன் முழுநேரச் செயற்பாட்டாளரான நண்பர் ஃபௌசர் அவர்களுக்கும் என் மனமார்ந்த பாராட்டுகளும் அன்பு நிறைந்த நன்றியும். நன்றி.